அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ். நபிமார்களில் சிலருக்கு அல்லாஹு தஆலா மிருகங்கள் பறவைகள் பேசுகின்ற பாசைகளை கற்றுக் கொடுத்திருந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இந்த உயிரினங்களின் பாசைகள் கற்றுக் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த விடயத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் வாழ்ந்த ஒரு பண்ணைக்காரர் அறிகிறார். தன்னுடைய பண்ணையில் இருக்கும் பறவைகள் மிருகங்கள் தங்களுக்குள் என்ன பேசிக் கொள்கின்றன என்பதனை அறிய வேண்டும் என ஆசைப்படுகிறார். ஒரு நாள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் வந்து தனக்கும் அந்த பாசைகளை கற்றுத்தருமாறு வேண்டி நிற்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறுத்து விடுகிறார்கள். சில அறிவுகளை அறியாமல் இருப்பதே எமக்கான பாதுகாப்பு. அல்லாஹு தஆலா மறைமுகமாக வைத்திருக்கும் சிலதை அறிய முற்படுவது எமக்கு ஆபத்தை தான் விளைவிக்கும் எனச் சொல்கிறார்கள். ஆனாலும் அந்த நபர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பேச்சை கேட்காமல் மீண்டும் மீண்டும் வற்புறுத்தி கொண்டே இருக்கிறார். ஒரு கட்டத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பண்ணைக்காரரின் நச்சரிப்பை தாங்க முடியாமல் தமக்கு தெரிந்த உயிரினங்களின் பாசைகளை அந்த நபருக்கு கற்றுக் கொடுத்து விடுகிறார்கள். அதன் பிறகு அந்த நபர் அடைந்த மகிழ்விற்கு அளவே கிடையாது. அன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் தன்னுடைய பண்ணைக்கு அருகாமையில் வந்து நின்று அதிலிருக்கும் மிருகங்கள் பறவைகள் தங்களுக்குள் என்ன பேசிக்கொள்கின்றன என்பதனை கேட்டு மகிழ்கிறார். ஒரு நாள் அவருடைய பண்ணையில் இருக்கும் சேவல் நாயை பார்த்து சொல்கிறது, எமது பண்ணையில் இருக்கும் இன்ன குதிரை அதிவிரைவில் இறந்துவிடப் போகிறது. சேவலின் இந்த பேச்சை கேட்ட அந்த நபர், நான் இந்த உயிரினங்களின் பாசைகளை அறிந்தது எவ்வளவு நலவாகி போய்விட்டது. நான் இந்த பாசைகளை அறியாமல் இருந்திருந்தால் என்னுடைய விலை மதிப்புள்ள குதிரையை அல்லவா இழந்திருப்பேன். அந்த நிமிடமே அந்த குதிரையை சந்தைக்கு அழைத்துச் சென்று அதனை விற்று பணமாக்கிக் கொள்கிறார். இன்னும் சில நாட்களுக்கு பின்னால் அந்த பண்ணையில் இருக்கும் கழுதையின் முடிவு காலம் நெருங்கிவிட்டதை சேவல் நாயிடத்தில் சொல்ல அந்த விடயம் இவருடைய காதில் விழுந்து விடுகிறது. சேவல் சொன்ன அந்த கழுதையை பிடித்து சந்தைக்கு இழுத்துச் சென்று அதனையும் விற்று பணமாக்கிக் கொள்கிறார். இன்னும் சில நாட்களுக்கு பின்னால் நம் பண்ணையில் பணிபுரிந்து கொண்டிருக்கும் அடிமையுடைய ஆயுட்காலம் நெருங்கிவிட்டது என சேவல் நாயை பார்த்து சொல்கிறது. அடுத்த கணமே சேவல் சொன்ன அந்த அடிமையை அழைத்து கொண்டு சந்தைக்கு வருகிறார். அவனை விற்கிறார். பணத்துடன் வீடு திரும்புகிறார். தனக்கு கிடைத்திருக்கும் ஆற்றலையும் அதிர்ஷ்டத்தையும் எண்ணி பூரித்து போகிறார். இன்னும் சில நாட்கள் கழிகின்றன. வழக்கம் போல் ஒரு நாள் தம்முடைய பண்ணைக்கு அருகாமையில் வந்திருந்து அதிலிருக்கும் உயிரினங்களின் பேச்சை கேட்டு ரசித்துக் கொண்டிருக்கிறார். திடீரென அவருடைய முகம் மாற்றம் அடைகிறது. உடல் நடுங்க ஆரம்பிக்கிறது. காரணம், அவருடைய சாவுக்கான நேரத்தை சேவல் நாயிடத்தில் சொல்கிறது. அதனை கேட்டு விசுவாசமுள்ள அந்த நாய் கண்ணீர் வடிக்கிறது.
அந்த நிமிடமே பண்ணையாருடைய நிம்மதி பறிபோகிறது. மூச்சிறைக்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி ஓடி வருகிறார். நடந்த விடயங்களை எல்லாம் சொல்கிறார். தன்னுடைய ஆயுட்காலம் நெருங்கிவிட்டதை அந்த சேவல் சொன்னதாகவும் அதற்கான மாற்று பரிகாரம் சொல்லும்படி கேட்டு கெஞ்சி நிற்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பண்ணையாரை பார்த்து நிதானத்துடன் சிரித்தவாறே சொல்கிறார்கள், எப்படி உன்னுடைய பண்ணையில் இருக்கும் மிருகங்களின் சாவை அறிந்து அதனை சந்தைக்கு அழைத்துச் சென்று விற்று பணமாக்கிக் கொண்டாயோ, அதுபோலவே இப்போது உன்னையும் விற்று பணமாக்கிக் கொள். அந்த பண்ணையார் தன்னுடைய தவறை எண்ணி தலை குனிந்து நிற்கிறார். தேவையற்ற அறிவை கற்பது தீமையில்தான் முடியும் என அன்றே நான் சொன்னேன் அல்லவா? மரணத்தை தடுக்க யாராலும் முடியாது. மீதமிருக்கும் நாட்களையாவது அல்லாஹு தஆலாவின் தொடர்போடு கழித்து வா. மறுமை வாழ்க்கையாவது உனக்கு நிம்மதியாக அமையட்டும் எனச் சொல்லி அந்த நபரை அனுப்பி வைக்கிறார்கள். தாங்க முடியாத சோகத்தோடு வீடு திரும்பிய அந்த பண்ணைக்காரர் தன்னுடைய மரணம் எப்போது வருமோ, எந்த ரூபத்தில் வருமோ என்ற அச்சத்தோடே தன்னுடைய மீதமான நாட்களை நிம்மதியின்றி கழித்தே மரணிக்கிறார்.